ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேலம் சித்தர்மலைக்கு வந்து வந்திருக்கிறோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மலைகள் ஒட்டி வரக்கூடிய இந்த சுனை நீர்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா, அருவி. ஆனால் இங்கே அருவி இல்லாதனால இந்த ஆழ்துணை கிணறு மாரி வந்து அமைச்சிருக்காங்க. ஆழ்துணை கிணறு கிடையாது, இது வந்து கிணறு தான். இதில் தண்ணி நல்லாவே வந்து இந்த மலையுடைய வேர்கள்லேருந்து படப்பட்ட நீர், மூலிகை நீர் வந்து கிடைக்கிது. இதன் மூலியமாக குளிக்கும் பொழுது உடம்புல உள்ள வியாதிகள் வந்து குணமாகும். அதுவும் குறிப்பாக நாள்பட்ட தோல் நோய் குணமாகுங்கிற கூடிய ஒரு வரலாறு இந்த சேலம் சித்தர்மலைக்கு உண்டு. அதனாலேயே பொதுமக்கள் பக்தர்கள் வந்து பெரும்பாலும் இங்கே குளிக்க வந்துட்டு குளித்து முடிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு அன்னதானம் கொடுப்பாங்க. சாப்பிட்டு இந்த மரத்துக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரெஸ்ட் எடுப்பாங்க. அங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், லாங்கில் எல்லாம் படுத்து உறங்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு இயற்கை காற்று, ஒரு மன நிம்மதிகள் வந்து இருக்கக்கூடியதான் இந்த ஆன்மீகம் சார்ந்த மலைப்பகுதிகள். ஓகேங்களா? இதுக்கு வந்து பயணம் மேற்கொள்ளணும். குறிப்பாக இந்த வெய்ய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி வந்து இங்கே குளிர்ந்த நீரில், இந்த மூலிகை நீரில் குளிர்வித்து நம்ம உடலை மனசை இந்த தூய்மை காற்று மூலியமாக இலகாகி நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைக்கிறது, பல நோய்களை வந்து குணமாக்குங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஒரு கோட்பாடாக இருந்துச்சு. நம்ம சித்த வைத்திய முறைகள்லையும் இங்கே உள்ள சித்தர்கள் அந்த காலத்தில் பச்சிலை வைத்திய முறை கொடுத்தது இதுவேலு மெத்தேடில் தான் வந்து கொடுத்தாங்க. நல்லா வந்து குளிக்க வச்சு இதே இந்த மழை நீர்லேருந்து குடிக்கவும் நீரை பயன்படுத்தி ஒரு சில மூலிகை கொடுத்து குணமாக்கியிருக்கிறாங்க பல வியாதிகளை. அதனால் நீங்கள் டைம் கிடைக்கும் போது ஒரு டைம் வாங்க. அதே போல் இது வந்து நம்பிக்கை அப்படிங்கிறது தான் வாழ்க்கைம்பாங்க. மூட நம்பிக்கை கூடாதுங்கிறதுல நம்ம வந்து கரெக்டாக தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு இயற்கையோடு இணைஞ்சி ஒரு மனசை இலகாக்கிறதுக்காக நாம் வந்து வர சொல்கிறாங்களா. இதில் ஒரு டைம் வந்து குளித்தோடனே நமக்கு அனைத்து நோயும் நல்லாயிரும் அப்படிலாம் கிடையாது. நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம மனசு உடலும் ஆரோக்கியமாக வச்சுக்கணுங்கிறத வந்து ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குது. ஓகேங்களா? அதுதான். அதுமாரி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் உங்கள் பகுதியில் உள்ள மலைகளுக்கு போயிட்டு வரலாம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு காரியத்தை செய்யலாம். அப்போ வந்து என்னென்னா நமக்கு வந்து மனசு இலகாகும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த இயற்கை சார்ந்த தகவலை நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.